முந்தைய திருப்பாட்டில் இறைவனது உண்மை இயல்புகளை வினா விடையாக பாடிச் சென்ற கன்னியர்கள் யாவரும் தற்பொழுது பொய்கையைச் சேர்கின்றனர். பொய்கை என்பது இயற்கையாக தாமே உண்டாகிய ஒரு நீர்நிலை ஆகும். இவ்வாறு அந்த பொய்கையைச் சேர்ந்த கன்னியர்கள் அந்த பொய்கையில் நீராடிக்கொண்டே இறைவனை புகழ்ந்து பாடி விண்ணப்பிப்பது போல அமைந்திருக்கின்றது இந்த திருப்பாடல். மொய்யார் தடம் பொய்கை என்று ஆரம்பிக்கின்றது இந்த திருப்பாடல். மொய் என்பது மொய்த்தல் தொழிலை உடைய வண்டுகளை குறிக்கும். பொய்கையிலே பூக்கள் பூத்திருக்கின்றது, அந்த பூக்களைச் சுற்றி வண்டுகள் மொய்க்கின்றது. இவ்வாறு மொய்யார் தடம் பொய்கையில், தடம் பொய்கை என்பது அகன்ற பொய்கை என்ற பொருளில் வருகின்றது. அங்கே குளிக்கச் சென்ற கன்னியர்கள் அனைவருக்கும் இடம் தரும் அளவு மிக பெரியதாக இருப்பதனால் அது தடம் பொய்கை என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு மொய்யார் தடம் பொய்கையிடம் சென்ற கன்னியர்கள் தங்களுடைய இரண்டு கைகளினாலும் முகேர் எனும்படி ஒலி உண்டாகும்படி அந்த நீரை தட்டி தங்கள் உடல்கள் மீது நீரை இறைத்தனர். இவ்வாறு அந்த பொய்கையில் நீராடுகின்றனர். அவ்வாறு நீட நீராடும் பொழுது இறைவனது ஞாபகம் வருகின்றது, நினைவு வருகின்றது. எனவே இறைவனை போற்றி புகழ்கின்றனர். பொய்கையில் இருக்கும் நீர் என்பது தங்களின் உடம்பை தூய்மையாக்குவது போல சிவபெருமான் உயிரை தூய்மையாக்குகின்றார். அந்த நினைவு அவர்களுக்கு அந்த நீரை பார்த்தவுடன் வருகின்றது. எனவே ஆர் அழல் போல் செய்யா என்று அழைக்கின்றனர் இறைவனை. செறிந்த தீயைப் போல செம்மை நிறம் உடைய திருமேனியை உடையவனே என்பது இதன் பொருள். இவ்வாறு சிவபெருமானை அழைத்து பாடுகின்றனர். பின்னர் அவர்களுக்கு செம்மையான திருமேனி ஞாபகம் வருகிறது. அதன் பின்னர் அந்த திருமேனியிலே இறைவன் பூசியிருக்கின்ற வெண்மையான திருநீறு ஞாபகம் வருகின்றது. எனவே வெண்ணீறு ஆடி என்று இறைவனை பார்த்து விழிக்கின்றனர். மேலும் இறைவனுடைய திருமேனி என்பது தீயின் நிறத்தை கொண்டிருக்கின்றது. தீ தன்பால் வந்து விழுந்த பொருளின் அழுக்கை நீக்கி அதனை சுத்தப்படுத்துவது போல இறைவன் அவனை சார்ந்த உயிர்களின் அழுக்கை நீக்கி சுத்தப்படுத்துகின்றான். அந்த திறத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு இறைவனை மேலும் புகழ்ந்து பாடுகின்றனர். இவ்வாறு தன்னை சார்ந்த உயிர்களை சுத்தப்படுத்தி உயிர்களின் அழுக்கை நீக்கி அவ்வாறு அழுக்கு நீங்கிய உயிர்களுக்கு முக்தியை அருளுபவன் இறைவன். எனவே ஆர் அழல் போல் செல் செய்யா என்றும் வெண்ணீராடி என்றும் அழைத்த பெண்கள் இப்பொழுது இறைவனை செல்வா என்று அழைக்கின்றனர். செல்வம் என்பது இங்கே அருட்செல்வத்தை குறிக்கின்றது.
பொருட்செல்வம் செல்வமல்ல, அருட்செல்வமே உண்மையான செல்வம். தன்னிடம் வந்து சேர்ந்த உயிர்களின் குற்றங்களை நீக்கி அதனை புனிதப்படுத்தி அதன் மூலம் அந்த உயிர்களுக்கு முக்தி பேற்றை அருளுகின்றவன் இறைவன். எனவே முக்தி எனும் அருள் செல்வத்தை உடையவன். எனவே செல்வா என்று அழைக்கின்றனர். அடுத்ததாக அந்த அருளை இறைவன் உமாதேவியார் மூலமே உயிர்களுக்கு வழங்குகின்றான். எனவே சிறு மருங்குல் my R தடம் கண் மடந்தை மணவாளா என்று இறைவனை இறைவன் சிறிய இடையினையும் மை தீட்டிய அகன்ற கண்களை உடைய பெண்ணாகிய உமையம்மையாருக்கு கணவனே என்று அழைத்து பாடுகின்றனர். இவ்வாறெல்லாம் இறைவனை பாடிய பெண்கள் இப்பொழுது இறைவனை ஐயா என்று அழைக்கின்றனர். இனிமேல் தாங்கள் வைக்கும் விண்ணப்பத்திற்கு இறைவன் செவி சாய்க்க வேண்டும் என்று விரும்பி இறைவனை ஐயா என்று விளிக்கின்றனர். ஐயா நீ என்பது தலைவனாகிய நீ என்ற பொருள் கொண்டது. இறைவனை தலைவனாக கொண்டுவிட்டனர் இந்த பெண்கள். தலைவன் என்பவர் அவரை சார்ந்து நின்ற அடிமைகளை உணர்த்துவார்கள், அந்த அடிமைகளை திருத்துவார்கள், அந்த அடிமைகளை தண்டித்தும் செம்மை செய்வார்கள். இதுவே தலைவருக்கு உரிய இலக்கணம். தலைவர் ஆட்கொள்ளுவது என்பது இந்த முறையே ஆகும். இறைவனும் பல்வேறு உயிர்களின் பக்குவம் காரணமாக அந்தந்த உயிர்களை அவ்வவ்வாறு பல வழிகளில் ஆண்டு கொள்ளுவான். எனவே இவ்வாறு இறைவனை ஐயா தலைவனே என்று அழைத்த பெண்கள் இனிமேல் கூறுகின்றனர், நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒளிந்தோம் என்று கூறுகின்றனர். இறைவன் உயிர்களை ஆட்கொள்ளுவதை ஒரு விளையாடல் போல செய்து முடித்து விடுகின்றான். விளையாட்டு என்பது முயற்சியின்றி மிகவும் எளிதாகவும் விருப்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்யப்படும் ஒன்று. இறைவன் உயிர்களுக்கு அருளுவதை இவ்வாறு விளையாடலாக கொள்ளுகின்றான். இது இறைவன் விளையாடும் விளையாடல். எனவே அந்த விளையாடலுக்கு முன் திரு என்ற அடைமொழியை சேர்த்து திருவிளையாடல் என்று அழைப்பது நம்முடைய மரபு. உயிர்கள் என்பவைகள் பல்வேறு பிறவிகளில் தாங்கள் செய்து சேமித்து வைத்த அந்த வினைகளையும் வினை தொகுப்புகளையும் யான் என்றும் எனது என்றும் அந்த செருக்கையும் அவ்வளவு சுலபமாக ஒழித்துவிட முடியாது. உயிர்கள் தாங்களாகவே தங்களுடைய வினைகளையும் தங்களுடைய நான் மற்றும் எனது என்ற பற்றுக்களையும் ஒழித்துவிட முடியாது. அதனை ஒழிக்க வல்லவன் பேர் அருளாளன் ஆகிய இறைவன் ஒருவனே. அந்த பேரருளை இறைவன் விளையாட்டாக செய்கின்றான். விளையாட்டாக உயிர்களினுடைய பாச உணர்ச்சியை நீக்கி உயிர்களை தன்பால் ஈடுபடுத்தி அவன் அவனுடைய அறிவினை உயிர்களுக்கு தந்து ஆட்கொள்ளுகின்றான். இறைவன் ஆட்கொள்ளும் இந்த திருவிளையாடலினால் உய்ந்த அடியவர்கள் நிறைய பேர் இருக்கின்றனர். அந்த பேர் அடியவர்கள் காட்டிய தவ நெறிகளையெல்லாம் நாங்கள் அடைந்தோம். அந்த சாதனங்களையெல்லாம் நாங்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றனர். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பேர் அடியவர்கள் காட்டிய தவ நெறி என்பது சரியை, கிரியை, யோகம் என்னும் சாதன நெறிகள் ஆகும். இதைத்தான் நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒளிந்தோம் என்று இந்த பெண்கள் கூறுகின்றனர். இவ்வாறு உன்னால் ஆட்கொள்ளப்பட்ட பேர் அருளாளர்கள் பேர் அடியவர்கள் காட்டிய தவ நெறியிலே நாங்கள் நின்று ஒழுகுகின்றோம், நடக்கின்றோம் என்று கூறிய பெண்கள் இறைவனிடம் கேட்கின்றார்கள், எய்யாமல் காப்பாய் எமை என்று விண்ணப்பம் செய்கின்றார்கள். இறைவனே, தலைவனே, நீ எவ்வாறு ஏற்கனவே சிவகதி அடைந்த அடியார்களை அருள் செய்து அவர்களை உன்னோடு சேர்த்து கொண்டாயோ, நாங்களும் கூட அந்த அடியவர்கள் காட்டிய தவ நெறியிலே நிற்கின்றோம். எனவே எங்களையும் நீங்கள் அதே போல ஆண்டு கொண்டு அருள வேண்டும் என்று இந்த பெண்கள் விண்ணப்பம் செய்கின்றனர் இறைவனிடம். திருச்சிற்றம்பலம்.